அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கணும், நிச்சயமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். தயவு செய்து தயவு செய்து இந்த பதிவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு 8 நிமிடம் ஒதுக்கி இந்த பதிவை பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு தெரிந்த அத்தனை நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறத என்னுடைய ரொம்ப தாழ்மையான வேண்டுகோளாக உங்ககிட்ட வைக்கிறேன். ஏன் நீங்கள் இவ்வளோ பீடிகை போடுறீங்க அப்படின்னு உங்களில் பல பேர் நினைக்கலாம். ஆமாங்க, நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இல்லையா? 12/12/2025 இந்த ஆண்டோட மிக மிக சக்தி வாய்ந்த கடைசி பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னா அது நாளைய தினம்தான். ஏன்னா நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் இந்த பிரபஞ்ச வசிய நாள், அதாவது மேஜிக் டே, மிராக்கிள் டே அப்படிங்கிறத நம்ம ஷேர் பண்ணுறோம். அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இப்போ பதிவை வந்து ஒரு 1000 பேர் பார்க்குறாங்கன்னா 2 பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதில் வந்து எனக்கு சந்தோஷம்தான். அந்த பதிவு வந்து ஒரு வெற்றி பதிவாக தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் தான் எல்லா மாதத்துலேயும் வரக்கூடிய அந்த பிரபஞ்ச வசிய நாளுக்கு முன்பு இந்த பதிவை நான் போடுறேன். அதிலும் 2025ஆம் ஆண்டோட கடைசி மாதத்தில், டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய கடைசி பிரபஞ்ச வசிய நாள் 12/12/2025. 12வது மாதத்தில் 12வது தேதி, அதில் அதிகாலை வரக்கூடிய 12 12 மணி, அதுக்கப்புறம் மதியம் வரக்கூடிய 12 12 மணி. அதிகாலை வரக்கூடிய 12 12 மணினா என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய 12 12 மணிக்கு. ஏன்னா 12 மணிக்கெல்லாம் 12ஆம் தேதி பிறந்துடும். ஸோ இன்று நள்ளிரவு சரியாக 12 12 மணியை தவற விட்டுடாதீங்க. அதே போல் நாளை மதியம் வரக்கூடிய 12 12 மணியை தவற விட்டுடாதீங்க. ஸோ இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதிகாலை அப்படின்னா அவங்க வந்து அடுத்த நாளோட அதிகாலைன்னு நினச்சிப்பாங்க. அது வந்து ஆக்சுவலாக இன்னைக்கு நைட்டு. ஸோ யாருமே தவற விட்டுடாதீங்க. இது வெள்ளிக்கிழமையில வருவதால் நம்முடைய பண கஷ்டங்கள் இந்த வருஷத்துல நம்ம என்னெல்லாம் பண கஷ்டங்கள், தட்டுப்பாடுகள், வறுமை இதெல்லாம் நம்ம பார்த்தோமோ அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. பிறக்கக்கூடிய ஆண்டு நல்ல ஒரு நிதி வளத்தோடு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய போகிறோம். அதுவும் இத்தனை நாள் இத்தனை வருஷங்கள் நம்மளுடைய சேனல்ல உங்ககிட்ட ஷேர் பண்ணாத ஒரு புதிய பதிவு, புதிய ஒரு வழிபாட்டு முறையை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். அதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷம், சரிங்களா? ஏன்னா மகாலட்சுமி தாயார், சுக்கிரன் இவங்க 2 பேரும் உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சந்திரனும் மகாலட்சுமி தாயாரும் உடன் பிறந்தவர்கள், சந்திர சகோதரி தான் மகாலட்சுமி. அதே போல மகாலட்சுமிக்கு பார்கவி என்ற பெயர் இருக்கு, சுக்கிரனுக்கு பார்கவன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. ஸோ மகாலட்சுமி தாயாரும் சுக்கிரனும் உடன் பிறந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். அதிலும் இந்த தாயார் நம்ம வீட்டுக்கு வரதுன்னா யாரு தான் வந்து சந்தோஷப்படாம இருப்பாங்க? அப்படி அந்த தாயாரை நம்ம வரவேற்பதற்கு நம்முடைய நிலைவாசல்ல நம்ம என்ன பண்ணுவோம், மகாலட்சுமி தாயாரோட பாதங்களை எல்லார் வீட்லேயும் வந்து கோலமா போடுவாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை அப்படின்னா சொல்லவே வேணாம். வலது பாதம் கொஞ்சம் முன்னாடியும் இடது பாதம் கொஞ்சம் பின்னாடியும் வச்சு அதுல மஞ்சள் குங்குமம் பூக்கள்லாம் வைத்து அந்த நிலைவாசல் கிட்டே வந்து வச்சிடுவாங்க. அதை மாதிரி பூஜை அறையில பாதங்கள்லாம் இப்போ ஸ்பெஷலாகவே விற்கிது. ஸோ அதற்கு வேண்டிய அலங்காரம் எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு படத்தை ஜஸ்ட் நீங்கள் ஒரு 2 நிமிஷமாவது பாருங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இன்று இரவு வரக்கூடிய 12 12 மணி, அந்த மாதிரி நாளை மதியம் வரக்கூடிய 12 12 மணிக்கு இந்த ஒரு படத்தை பார்த்து நீங்க சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம், அதையும் நீங்க 12 முறை உச்சரிங்க. இப்ப வாங்க, அந்த படத்தை பார்த்தாலே நமக்கு சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். அதை பார்க்கலாம்.
நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு படத்தை தாங்க நீங்க இன்று இரவு சரியாக 12 12 மணிக்கு பார்க்கணும். அதே போல நாளை மதியம் 12 12 மணிக்கு நீங்கள் பார்க்கணும். மிக சக்தி வாய்ந்த ஒரு காட்சி இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது. ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஒரு தாய் மகாலட்சுமி தாய் அவங்களுடைய பாதத்தை எடுத்து வைத்து நம்ம வீட்டுக்குள்ளார வந்து நம்ம வீட்டுக்குள்ளாரே அவங்க நித்திய வாசம் செய்யணும்னு தான் ஆசைப்படுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்து அமர்ந்தால் போதும், அனைத்து செல்வங்களும் அவ பின்னாடியே வந்துடும் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். எல்லாருமே மகாலட்சுமி பாதத்தை வந்து முன்பக்கம், அதாவது மேல்புறம் பார்த்துருப்பாங்க. ஆனால் பாதத்தில் அவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதில் வலது பாதத்தில் சில குறியீடுகளும் இடது பாதத்தில் சில குறியீடுகளும் இருப்பதை நீங்கள் காணலாம். இந்த ஒரு பாதத்தை நாம் வணங்கும் பொழுது அனைத்து விதமான சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் நமக்கு வந்து சேருங்க. இப்போ வலது பாதத்தை பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னம் இருக்குது. அது ஞானம் மற்றும் வளம் நமக்கு கிடைப்பதற்காக அந்த ஸ்வஸ்திக் சின்னம். சக்கரம் இருக்குது, தீயவற்றை அழிப்பதற்கு. சங்கு சக்தி மற்றும் வெற்றிக்காக சங்கு இருக்குது. அதே போல சூரியன் சகல காரிய வெற்றிக்காக சூரியனை நம்ம பார்க்கலாம். கும்பம் வந்து விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக, துவஜம் எனப்படும் கொடி வந்து சரியான பாதையை நமக்கு காட்டுவதற்காக, வஜ்ராயுதம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சியத்தை தவறாமல் அடைவதற்காக, தாமரை செல்வத்தை குறிக்கும். அதே போல திரிசூலம் அப்படிங்கிறது மும்மூர்த்திகளையும் குறிக்கிறது. இப்ப வலது பாதத்துல நம்ம எத்தனை குறியீடுகள்னா 9 பார்த்துருக்குறோம். இடது பாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வில் அம்பு, அது வந்து லட்சியத்தை நோக்கிய பார்வைக்காக, மீன் வளம் மற்றும் நலம் ஆகியவற்றுக்காக, கும்பம் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக, சந்திரன் எதற்காக ஒளி பொருந்திய தூய எண்ணங்களுக்காக, நம் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சந்திரன். திலகம் வெற்றியை குறிப்பிட, முக்கோணம் வடிவம் நிச்சய வெற்றிக்காக, சக்கர ரேகை சர்வ மங்களங்களையும் குறிப்பிடும் ஒரு சின்னம். ஸோ இடது பாதத்தில் 7 குறியீடுகள். ஸோ வலது பாதத்தையும் இடது பாதத்தையும் ஒன்றாக சேர்த்து பார்த்தால் மொத்தம் 16 குறியீடுகள் இருக்கிறது. இந்த 16 குறியீடுகளையும் நம்ம கண்களால் பார்த்து நம்ம ஒரே ஒரு வரி மந்திரத்தை, மகாலட்சுமியே வருக, சகல ஐஸ்வர்யங்களும் தருக அப்படிங்கிறத 12 முறை கரெக்டாக அந்த 12 12 மணிக்கு நம்ம உச்சரிக்கணும். அப்படி நம்ம உச்சரித்தாலே போதுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால இந்த ஒரு வரியை அந்த தாயாரோட பாதங்களை பார்த்து நம்ம உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது.
என்னங்க, இப்ப பாதத்தோட அமைப்பை பார்த்துருப்பீங்க, என்னென்ன குறியீடுகள்லாம் தாயாரோட பாதத்துல இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இதை பார்ப்பதே நமக்கு வந்து ஒரு பெரும் பாக்கியம். கொடுப்பனை இருந்தாதான் இந்த நாள்ல இந்த பதிவு உங்க கண்கள்ல படும். அதிலும் இன்னைக்கு நீங்க அதை பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்துல தாயாரோட பாதங்களை பார்த்து மகாலட்சுமியே வருக, சகல ஐஸ்வர்யமும் தருக அப்படிங்கிற அந்த ஒரு வரியை 12 முறை உணர்வு பூர்வமாக அந்த பாதங்களை பார்த்தபடி நீங்க சொல்லுங்க. நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பணம் சார்ந்த பிரச்சனைகளும் நீங்கி பிறக்கக்கூடிய இந்த புது ஆண்டுல ஒரு புதிய முன்னேற்றம் எல்லா வகையிலும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அனைத்து விதமான முன்னேற்றங்களும் வரணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். ஸோ இந்த பதிவை கூடுமான வரை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே இந்த படத்தை பார்த்து அவங்க வாழ்க்கையில நல்ல பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். So thank you for வாட்சிங் this video. நன்றி.